மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம ரேணுகாவோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் ரேணுகாவை வீட்டில் காணுன்னு ஒரு பக்கம் நம்ம விஜய் நம்ம மல்லியும் ரொம்பவே பரபரப்பான நிலைமையில் தேட தொடங்கிட்டாங்க. ஆனால் அந்த ரேணுகா வந்துட்டு உண்மையிலே மனநிலை பாதிக்கப்படலை, இங்கே இதுக்கு மேலே இங்கே இந்த ஒரு வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளை கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு அந்த ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு தாங்க இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போனாங்க. ஆனால் அந்த சரியான சந்தர்ப்பத்தில் இந்த ரேணுகா இப்படி ஆக்சிடென்ட் ஆகுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த ரேணுகா இவங்க கிட்டேருந்து தப்பிக்கணும்னு நினச்சி இப்போ திரும்ப இவங்க கிட்டே வசமாக சேர்க்க போகிறாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம மல்லி வந்துட்டு இந்த ரேணுகா போகிறத பார்த்துட்டாங்க. ரேணுகாக்கா நில்லுங்க அப்படின்னு ரொம்பவே சவுண்டு கொடுத்து இந்த ரேணுகாவை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ரேணுகாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சுங்க. ஒரு வேளை வந்துட்டு எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு பயந்துட்டு உடனே வந்துட்டு ஓட பார்க்குறாங்க. இந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் தாங்க இந்த ரேணுகாவுக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் வச்சு இந்த ரேணுகா வந்துட்டு உண்மையிலே நம்ம விஜயோட மனைவி இல்லை அப்படின்றது தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம விஜயாலையும் நம்ம மல்லியாலையும் பொறுத்து போகவே முடியலைங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இது ரேணுகாவே கிடையாதுன்னு நம்ம மனோகரன் ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரேணுகா வந்துட்டு நினச்சிக்கிட்டு நம்ம விஜய் வந்துட்டு ஒரு பக்கம் நம்ம மல்லியை வந்துட்டு ரொம்பவே தூரமாக்கிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கூட வந்துட்டு நம்ம அன்னபூர்ணிக்கு பிடிக்கலைங்க. ஆனால் இந்த வெண்பா கூட பார்த்தீங்களா, நம்ம மல்லி மேலே நம்ம விஜய் வந்துட்டு வச்சுட்டு இருக்கிற பாசம் எல்லாமே குறைஞ்சிட்டு இருக்குன்னு ரொம்பவே வந்துட்டு நம்ம வெண்பாக்கும் இந்த டாடா மேலே பயங்கர கோவம். ஆனால் இந்த வெண்பா வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு இந்த மனோகரன் கூட சேர்ந்துட்டு ஏதாச்சும் ஒரு சதி திட்டத்தை கண்டுபிடிச்சி இது ரேணுகாவே கிடையாதுன்னு எல்லார் மத்தியில் நிரூபிச்சுட்டாவா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இந்த ரேணுகாவுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆனதும் எல்லாமே வந்துட்டு மறந்துடும்னு நினச்சோம். ஆனால் உண்மையிலே வந்துட்டு இப்போ தாங்க சொல்ல போகிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, இந்த ஒரு வீட்டுக்கு வந்துட்டுனா இந்த நிசாவும் கதிரேசன் அனுப்பிச்சு தான் நான் வந்தேன், உண்மையிலே நான் உங்கள் பொண்டாட்டி கிடையாது அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ ரேணுகா பலத்த காயத்தில் எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாங்க. இப்போ நம்ம விஜய்க்கு வந்துட்டு பயங்கர கோவங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இந்த ராஜ ராஜேஸ்வரி நம்மளை வந்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறாங்கன்னு பயங்கர கோவங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்களான்னா வெண்பாவை எப்படியாச்சும் வந்துட்டு என்கிட்ட இருந்து பிரிச்சிடணும்னு நினச்சிட்டு இருக்காங்களேன்னு ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்த நிசாவை ரொம்பவே கோபமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இதில் ரெண்டுத்துக்கு இடையில நம்ம மல்லி தாங்க ரொம்பவே தவியாக தவிக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு உண்மையிலேயே இது ரேணுகாவாக தான் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே கற்பனையில் அவங்களுடைய எல்லா பாசத்தையும் இந்த ரேணுகா கிட்ட கொடுத்துட்டு இருந்தாங்க. முதல் உரிமை எப்பயுமே வந்துட்டு இந்த ரேணுகாக்காக தான், நான் வந்துட்டு இப்போ தானே விஜய் சாரை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே வந்துட்டு நம்ம மனோகரன் சந்தேகப்பட்டதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லைங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.